தம்பி, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் பச்சை சட்டை.
என்னண்ணா இது, ஏதோ வாய்ஸ் ரெக்கார்ட்னு போட்டிருக்கு.
தம்பி, இது தெரியாதா?
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயும் காய்கறி விற்கிற கடையிலலாம் ஒரே விஷயம் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்குமே ஒரு ஸ்பீக்கரு.
ஆ, சிவப்பு கலர்ல.
அந்த ஸ்பீக்கருக்குள்ள இருக்கிற மேட்ரு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ISD 1820 அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் மாடியூல். இந்த ரெக்கார்டர் மாடியூல் பார்த்தீங்கன்னா ஒரு மைக் வந்துடும், ISD 1820 அப்படிங்கிற ஒரு ஐசி ஒன்று வந்துடும். இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரெக்கார்டுங்கிற ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் இதுக்கு பவர் சப்ளைலாம் கொடுத்துட்டு ரெக்கார்ட் பட்டன் ஆன் பண்ணிட்டு ஒரு 15 செகண்ட் வரைக்கும் உங்களுக்கு தேவையான ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதை ப்ளே பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாடியூலில் கொடுத்துருக்கிற ஸ்பீக்கரை சால்டரிங் அயன் யூஸ் பண்ணி பற்ற வைக்க போகிறோம்.
ஐயோ, பத்திக்கிச்சு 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 ஓ.
இப்போ ரெக்கார்ட் பண்ண போகிறேன். இப்போ அந்த ரெக்கார்ட் பண்ணதை ப்ளே பண்ண போகிறேன். இதோட அவுட்புட் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் சவுண்டு கம்மியாகவும் நாய்ஸியாகவும் கேட்டிருக்கும். இதை கிளியர் பண்ணுறதுக்கு PAM 8403 அப்படிங்கிற ஒரு ஆம்பிளிஃபையர் இருக்குது. இந்த ஆம்பிளிஃபையரும் கொஞ்சம் பெரிய ஸ்பீக்கரும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியான அவுட்புட் நம்ம எடுக்கலாம். இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye techys.